தேங்க்யூக்கா நன்றி ஆஹ் நன்றி சொல்றதாதான் சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்றதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறைய பேருக்கு சொல்லணும் ஃபர்ஸ்ட் மீடியா உங்களுக்கு நன்றி சொல்றேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்ல நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைமில் கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறையா ஃபேமிலி அண்டு குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்ஸஸ் படமாக எங்களுக்கு அந்த டைமில் கொடுத்தது ஸோ அதோடய தான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்சில் காஞ்சூரிங் கண்ணப்பன் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது அஃப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட்டு எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டரில் ஹீரோ யார் அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்தது தான் கதை நல்லா இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்போ இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாக இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் ஏன்னா இந்த படம் வந்து செக் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் கையில் இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கினோம் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சார் அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போது ஒரு இந்த கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாளில் என்ன இருந்தார் ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக என்னென்னா ஹே பஞ்சு என்ன பண்ணு சூப்பர் இட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி கேட்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும் போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பற்றி என்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதில் அதுவும் நான் அடைஞ்சதா இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்டு அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்போவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாருன்னு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் இதில் முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்தில் பண்ணிகிட்ருக்கும்போது இவன் வெங்கி வந்து விரித்தனமான விஜய் சார் அவன் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிக்கிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்றைக்கி கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்றைக்கி உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் சொல்லுவேன் இல்லை சார் வெங்கே அவனுக்கு இன்றைக்கி பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணி விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு ஸோ அதுவே பெரிய மனசு ஏன்னா அது ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிட்டுன்னு சொல்லியிருந்துருலாம் பட் கால் பண்ணி என் விஷ் பண்ணுவோன்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்கள் கால் பண்ணி பேசினதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னால் கூட நம்புவாங்களான்னு தெரியாது யார் விஜய் சார் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சுருப்போம் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் அப்படின்னு என்னையா பண்ணுறது சரி ஒரு வீடியோ எடுத்து அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஸோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்குறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதில் ஒரு விகடன் இன்டர்வியூவில் அதை பற்றி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும் போது அதை பிளே பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்டு கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனா வாழ்த்துறேன்னு சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போது படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையில் எங்களுக்கு நிறைய அந்த படத்தில் விவியாக இருக்குது ஜென்ரலாக அஜித் சார் படங்கள்ல அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறையா வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு டைரக்டர் அவன் பேர் வி வெங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேர் விஜய் அண்டு எங்களுக்கு பிள்ளையார் சூழல் போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதில் இருக்குது ஸோ அது ஒரு சின்ன இருக்குது நான் சொன்னேன் இதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை அண்டு எல்லோருமே நல்லாவே இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டு போட்டு தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு படம் தான் ஹீரோக்கும் ஃபர்ஸ்ட் சாரி டைரக்டருக்கும் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனுக்கும் ஃபஸ்ட்டு படம் அவங்களும் ஹீரோயினாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுதான் ஃபஸ்ட் படம் ஸோ அதனால் அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீம்மு அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு இங்கே கூட பேசும்போது சொன்னால் பதில் டேட்டர் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனால் எல்லோரும் இங்கே இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ்னு ஒருத்தன் வந்துருக்கா வந்துருக்கா தம்பி கோச்சின் போயிட்டான் நடுவுல அப்புறம் இங்க ஒருத்தன் அபிலாஷன் ஒருத்தர் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னான்ல அவனும் போன வர வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டுட்டு இப்பதான் ஏதோ அடுத்த அடுத்தவர ப்ரெஸ் மீட் வரது பேசி தொலைவோன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் அடே குரூப்ல தூக்கிடா அவனே ஏன்டா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு சோ அந்த மாதிரி அது வந்து ஒரு அன்பா இருந்தாலும் கோபமா இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்லை ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லோரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறையா உழைச்சாங்க எல்லா ஸ்டெண்ட் டேரக்டரும் சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்றது இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்டு சுப்பிரமணியம் சிவா சார் இதில் ஒரு மிக நல்ல ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு அது பேசும்போது சொன்னார் விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி இல்லை தலைவாசல் விஜய் மாதிரி ஆனாலே பெரிய விஷயம் தான் எனக்குலாம் அவர் கூட கவலைப்படாதே சகோதரா அந்த பாட்டில் சாமியாக ஆடிருப்பார் ஸோ தலைவாசி விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம ப்ரொடியூசர் விஜய் லெவலுக்கு ஆனாலே எனக்கு டான்ஸில் பெரிய விஷயந்தான் பட் இதில் ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமாக தான் இருக்குது உண்மையிலே டான்ஸ் ஒரு ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நாங்கள் வந்து இந்த கத்தி ஷூட்டில் இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ஸோ அவர் ரிஹர்சல் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அந்த ஃபஸ்ட் அந்த பஸ்ஸு சாங்கில் அதில் ஒரு வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸு ஒரு ஸ்டெப்பு உண்மையிலே சொல்ல நிகர்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை ஏன்னா காலையில் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் ஷோபி மாஸ்டர் தான் மாஸ்டரு அந்த ஒரு சென்ட்ரல் விஜயம்னு ஒரு தேர்ட்டி செகண்டு ஆட சொன்னார் அஸ்டண்ட்டை அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தார் விஜய் சார் இப்படி எப்படின்னாரு ஓகே ஓகே வந்துட்டு ஓகே டேக் அப்படின்னாரு நான் என்ன இப்படி என்னத்தை பார்த்தாரு டைலாக்னா படித்து மனப்பாடம் பண்ணிட்டு போகலாம் பார்த்து எப்படி ஆட முடியும்னு சத்தியமாக சொல்கிறேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒரு இப்படி ஆட முடியும்னா நிச்சயமாக மிகப்பெரிய லெவலில் வர நான் வியந்து பார்க்குறேன் விஜய் சாரை ஸோ சோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் நம்ம டான்ஸ்னே சொல்லிக்க முடியாது பட் ஓகே என்னோட ட்ரெயில சைட்ல ட்ரை தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் தான் ஆசைப்பட்றேன் அண்ட் ஆனந்தர சார் இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்றைக்கி ஏதோ சில காரணங்கள்லாம் வர முடியாமல் போச்சு அவரும் அப்படி எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலேயும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க அது காஞ்சூரிங் கண்ணப்புள்ள நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வருபோதே கைத்தட்டுறாங்க நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கிள் வரலையா கூட்டிகிட்டு வரலையா அவர் அந்த படத்தில் அந்த மாதிரி வருவார் ஸோ அந்தளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலேயும் நான் பார்த்து பயந்துருக்கேன் புலன் விசாரணையெல்லாம் பார்க்கும்போது அந்த கொண்டு மூஞ்சில் இதெல்லாம் வச்சு அடிப்பார் அப்போலாம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கப்புறம் அவர் காமெடிலாம் நடிக்க வந்தார் அப்போயும் பயந்தேன் ஏன்னா ஏன் வேலைக்கு வேட்டு வச்சிட்டார் என்ன எல்லா படத்துலையும் அவர் தான் பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தார் ஸோ அப்பயும் பயந்தேன் பட் இப்போ அவர் அப்படி பயப்படுறது இல்லை பட் ரொம்ப லவ் பண்ணுறேன் அவரும் நிறையா இந்த படத்துலையும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அந்த மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களாக இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்தில் என்னென்னா அவர் கூட நினச்ச ஒரு சான்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவார் என்னென்னா ஒரு டைலாக் ஒன்று கொடுத்துட்டு போனோம்னா அண்ணன் அதுக்குள்ளே ஒரு பத்து மாடலேஷனில் பத்து பாடி லாங்குவேஜில் ஒன்று பண்ணி காட்டுவார் இவர் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு வாட்டி ஆ நல்லா இருக்குது பண்ணுங்க நல்லா இருக்குது பண்ணார் ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி போனோன்னு இருக்கு யார் யாரு எதுக்கு இப்படி பண்ணுறாரு ஏய் டைரக்டர் சொல்கிறது மட்டும் பண்ணுவோம் ஏன் இப்படி பண்ணுறீ நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு ராமன் ஜெர்ரி மாதிரி ஒரு இதுவாக இருக்கும் பார்க்க ஜாலியாக இருக்கும் பட் ஜாம்சன் எனது நிறையா நல்லாவும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு இந்த படத்தில் ஸோ அண்ணன் இன்னைக்கு வர முடியல ஸோ அவரும் அப்படி தான் ட்ராமா டைம்லேருந்தே எனக்கு பழக்கம் கிரேசி மோகன் சார் டிராமாவில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம் ஸோ அவர் அண்டு ஜப்பான் குமார் அண்ணன் அவரும் வந்து ரொம்ப நாளாக நம்ம பார்த்துருக்கோம் அவரும் இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்டு பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு அவங்க மேபி இங்கே வரலன்னு நினைக்கிறேன் அண்டு சிம்ரன் குப்தா அவங்ககிட்ட நான் வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா எல்லாரும் சொன்ன மாதிரிதான் அந்த டைலாக வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்கில் பேசும்போது கரெக்டாக இருக்கும் லிப்பு வந்து கரெக்டாக இருக்கும் மேபி சில அந்த வார்த்தைக்கு சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப்பு சிங்க் கரெக்டாக இருக்கும் ஸோ டப்பிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இவங்க பேசின மாதிரியே அவங்க பேசியிருக்காங்க ஸோ அந்த டெடிகேஷன் அந்த டைலாகை மனப்பாடம் பண்ணி ப்ராம்டெல்லாம் கிடையாது உண்மையிலேயே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க ஸோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பாக அவங்களும் பெருசாக ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகரை ஆசைப்பட்றேன் அண்டு தாரினி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்தில் உட்காந்துருக்காங்களே தவிர எனக்கு ஒரு ஹீரோயினும் இல்லை அரை மணி நேரம் நடித்தான் விக்ரமுக்கு தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதில் ஸோ அதான் அந்த கதையின் நாயகனாக இருக்கும் பொழுது நம்ம சுற்றி நம்மளை சுற்றி எல்லோரும் நல்லா ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அது எனக்கு இதுலேயும் ஃபீல் ஆச்சு காஞ்சூரிங்கண்ண பண்ணும் எப்படின்னா இப்போ நம்ம உள்ள தேடம்லாம் நான் பார்க்கும்போது கிளைமேக்ஸில் கார்த்திக் சார் சண்டை போட்டுட்டு இருப்பாரு இந்த பக்கம் கவுண்டமணி சார் வந்து அவர் ஜாலியாக ஏதாவது இருப்பார் எனக்கு கார்த்திக் சாரை காட்டும்போதுலாம் எனக்கு தோணும் அட இது இருக்கட்டும் நான் அவர் கவுண்டமணி சாரை காட்டுங்க அவர் சண்டை போகிறது தான் ஜாலியாக இருக்குன்னு குழந்தையாக பார்த்து ரசிச்சேன் இப்போ நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலும் அங்கே அந்த பக்கம் வந்து ஆனந்த் சார் கிங்ஸ்லி வி டிவி என்னன் இவங்கெல்லாம் பண்ணும்போது அது வரட்டும் இவர் நீ ஏன்ப்பா சும்மா சீரியஸாக பேசினிருக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் எனிவே அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படி தான் இருக்கும் இதுலேயும் அந்த மாதிரி என்னை சுற்றி எல்லோரும் நிறையா இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டர் இருக்கும்பொழுது அது எப்படி போகணுமோ அப்படி தான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியாக தான் நம்புகிறோம் உண்மையிலே ஏர்போர்ட்டில் எடுத்தோம் அங்கே எல்லோரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் தான் எடுத்தோம் ஆஃப்கோர்ஸ் இங்கே ஒரு ஒரு அவருக்கு எவ்வளோ சொன்னாங்க மூணு லட்சமாக என்னமோ சொன்னாங்க ரொம்ப இதுவாக இருந்தது பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் அண்டு செட்டு எல்லாமே நல்லபடியாக இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை நம்பி ஒரு எங் டீமை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி ப்ரோ நீதி நடிச்சு எல்லாரையும் சொல்லிட்டேன் நினைக்கிறேன் அந்த மியூசிக் விபிஆர் அவரும் அவருடைய ஃபஸ்ட்டு படம்க்கு நல்லாவே சூப்பராகவே ஒர்க் பண்ணியிருக்காரு சாங்கை விட இன்னும் பிஜிஎம்மில் நல்லாவே ஒர்க் பண்ணியிருந்தார் எனக்கு அது இன்னும் ரொம்பவுமே பிடிச்சிது ஸோ ஓவராலாக ஒரு ஒரு யங் டீம் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம் கேமராமேன் ஒரு நாளைக்கு திட்டுவான் ஏன்னா ஐயோ என்ன மட்டும் விட்டுறேன் அப்படின்ட்டு ஸோ யுவா யுவாவும் ஒரு ஃபஸ்ட்டு படத்துக்கு நிச்சயமாக எல்லாருமே அவங்களோட ஒரு பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நம்புகிறேன் எல்லோரையும் சொல்லிட்டேன் எடிட்டர் எடிட்டருக்கு வந்துதான் சொன்ன மாதிரி இங்கேயை விட அதிகமாக அந்த இடத்துல உட்காந்து அதையே பார்த்து பார்த்து கஷ்டம் தான் ஒரு எடிட்டர் வந்து நம்ம மூஞ்ச பார்த்து பார்த்து பொண்டாட்டி மூஞ்ச கூட ஏன் மூடி தான் நிறையா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் எப்போ பார்த்தாலும் பார்த்து பார்த்து கஷ்டமான ஒரு வேலை தான் எல்லாரும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்து தான் நம்புகிறேன் அண்டு நீங்கள் எழுதுறதுல தான் எல்லாமே இருக்குது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படமாக இருக்கும்னு நம்பி தான் எடுத்துருக்கோம் ஸோ பிடித்திருந்தால் இந்த படத்தை நல்லபடியாக எழுதுங்க இல்லைனாலும் நல்லபடியாக எழுதுங்க ஏன்னா ஒரு படம் இட்டாச்சுன்னா கண்டிப்பாக வரிசையாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த புது டைரெக்டருக்கோ புது ஹீரோஸ் க்ரியேட் ஆகி வருவாங்க இன்றைக்கி இருக்குது உண்மையிலே இண்டஸ்ட்ரி நிறையா புது புது ஹீரோஸ் வராங்க ஆடியன்ஸும் நல்லா ஆயிட்டாங்க யார் ஹீரோங்கிறது முக்கியம் கிடையாது படம் நல்லா இருந்தால் நாங்கள் தியேட்டருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பாக்குறாங்க அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க தான் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க ஸோ மறுபடியும் ஒரு நல்ல இதில் உங்க எல்லாரும் மீட் பண்ணு ஆசைப்படுறேன் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் ஜெய்ஹிங் படத்தில் சிம்ரன் குப்தா நடிச்சிருக்காங்க சொல்லுங்களேன் அதனால நான் எனக்கு எந்த யார் ஹீரோயின் அதெல்லாம் நான் தலையிடுறதே கிடையாது டைரக்டர் யார் சொல்றாங்களோ நான் போய் நிற்பேன் நடிப்பேன் அவ்வளவுதான் அதனால என்னுடைய பங்கு இதுல எதுவுமே இல்லா நடந்ததுதான் நீங்கரோட வாழ்க்கையில் நீங்க விளாடலாமா ஏன்னா நீங்களே வந்து எல்லாத்தையும் ஆங்கர் பண்றீங்களே அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க

ஹிந்தி இல்லை கற்றுக்கணும் தான் ஆக்சுவலாக ஏன்னா இவங்க வீட்டில் ஏதாவது பேசுறதுக்காக கற்றுக்கணும் பட் இல்லை அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ண தமிழ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் ஸோ இப்படி தமிழை வளர்த்தாலும் நல்லது தான் டேரக்ட் சார் இங்கே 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 ஆக்சுவலாக வித்தைக்காரன் அப்படின்னு போட்டிருக்கீங்க அதில் ஒரு சிம்பிள் வந்து செஸ் போர்டில் இருக்கக்கூடிய கிங்கு வச்சுருக்கீங்க பட் செஸ் போர்டில் இருக்கிற கிங்குக்கு வேலையே கிடையாது இதுலையே வச்சுருக்கீங்க குயினுக்கு தானே வேலை இருக்குது அதிகமாக அதில் இதில் இது இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு மோஷன் போஸ்டர் விட்டோம் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இந்த படத்தில் இந்த கிங்கு தான் எல்லாருமே ஆப்ரேட் பண்ணுறோம் எதிரில் மோஷன் போஸ்டர் எப்படி பண்ணியிருப்போம்னா ஒரே ஒரு கிங் இருக்கும் எதிரில் பதினாறு பேர் இருப்பாங்க மற்ற காயின்ஸ் இருக்கும் சிப்பாய்களும் இருப்பாங்க இவன் ஒருத்தர் ஒரே ஒரு கிங்கு இருந்து பதினாறு பேரையுமே பதினாறு பேர் கூடயும் விளையாண்டானா இந்த உரத்தை எப்படி ஜெயிக்க முடியுன்றது படத்துக்குள்ளேயும் இருக்கும் ஸோ அதுக்காக ஒரு இயற்கைங்க வச்சு போனேன் ஆனா கடைசியில் ராணி தான் நிறைய பவர் இருந்தாலும் ஜெயிக்கிறதுன்னு ராஜா தானே நானே ராணி போய் கூட ராஜா ஜெயிக்க முடியும் ராஜா தான் தான் ராணி இல்லைனாலும் ஜெயிக்கலாம் நம்ம சிவா சார் பேசும்போது இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு அந்த இடத்துக்கு வந்து சதிஷ்தா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னாரு அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அது வாழ்த்துறவங்க அவங்க மனசில் பெருசாக நினச்சி வாழ்த்துறது தானே அதாவது இப்போ இப்போ எங்கள் அம்மா என்ன போது நல்ல ராஜா மாதிரி வருவிடான்னு சொல்லுவாங்க பட் நம்ம அப்படி வரமாட்டோம் இல்லையா ஏதோ ஓரளவுக்கு வருவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசில் வச்சு வாழ்த்தினார் அவ்வளவுதான் அது அப்படியே கேட்டீங்கன்னா கஷ்டம் தான் சரி அப்போ விஜய் நீங்க விஜய் கட்சியில் சேருவீங்களா நம்ம ஓட்டு போடுறது வந்து யாருக்குமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால சொல்லலை பட் கண்டிப்பா வந்து நம்ம எல்லாரோடைய சப்போர்ட்டும் அதை சேர்ந்துதான் அவசியம் இல்லைன்னு இப்போ விஜய் சார் படத்துல நடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணுவோம் கிடையாது இல்லையா நான் வந்து ஒரு ஆடியன்ஸாவே பார்ப்பேன் இல்லையா அதனால தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்ல என்ன புரிஞ்சிச்சுண்ணா ஹிந்தியில கேக்குறாரு கேட்கிறாரு இல்லை அவரும் நான் அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு முதல்ல சொல்லிடுறேன் நீங்க நல்ல கேள்வி அதை சொல்றதுக்கு ஒரு நல்ல இடமா இருந்துச்சு உதயநிதி ப்ரோ வந்து ரொம்ப நாளாக அந்த ஒரு ஃபோன் நம்பர் தான் வச்சிருக்காரு முன்னாடி அவர் நடிகராக பொழுது மட்டுமே எப்போ கால் பண்ணாலும் எடுத்து என்னன்னு பேசுவார் இன்னைக்கு மினிஸ்டர் ஆகி இவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல பொழுதும் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசி அது என்ன ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் இல்லை நம்ம விஷ் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு சால்வ் பண்ணக்கூடிய நான் பார்த்ததுலேயே ஒரு மிகச்சிறந்த நபர்னா நான் உதயநிதி ப்ரோ சொல்லுவேன் அந்த தன்மை அவரை நிச்சயமாக மிகப்பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லும்னு நான் நம்புகிறேன் இப்படி அவ்வளவுதான் சார் சார் படத்துல டபுள் ரெண்டு ரோல் வரீங்க ஆனா டைரக்டர் உங்களுக்கு ஹீரோயினே கொடுக்கலன்றாரு இதுல யாரை வித்தைக்காரன் நினைக்கிறீங்க நீங்களா எல்லாம் டைரக்டரா வித்தைக்காரன் அவனாதான் இருக்கணும் ஏன்னா டைரக்டர் தான் ஒரு படத்தோட முக்கியமான இதுன்றதுனால அவன் தான் வித்தைக்காரனா இருக்கணும் அது எம்எல்ஏ பழைய ஏதோ கோவம் அதனால தான் வந்து அந்த யாரோ நம்பர் கேட்டான் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் அதனால வந்து எனக்கு ஹீரோயினே இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி விட்டான் அவன் தான் வித்தைக்காரன்

ஒரு தேசியா ஒரு ரேசியா படம் எடுக்கணும் சதீஷ் வச்சு ஆக்ஷன் எடுக்க முடியாது சோ ஒரு பெரிய வில்லன் வச்சு ஒரு நாலு சும்மா ஆட்கள் வர வச்சு இன்டர்வல் ஒரு ஃபைட் ஒன்று வச்சு பண்ண முடியாதுன்னு தெரியும் பட் இருந்தாலும் எனக்கு அந்த த்ரில் எலிமெண்டா தான் படம் பண்ணணும் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா ஒரு ஒரு என்கேஜிங்காக படம் போகணும் என்டர்டெய்னிங்காக தான் படம் போகணுன்ற போது அதுக்குள்ள இருக்க ஒரே ஒரு பிளாட் பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறதுன்றது எனக்கு எல்லா ஆடியன்ஸும் பார்க்கும்போது கொஞ்சம் யார் நடிச்சாலுமே சரி சதீஷ் மாதிரி வளர்ந்து வரவங்க நடிச்சாலும் சரி அது பார்க்கும்போது சுவாரஸ்யமா இருக்குன்றதுக்காக தான் அந்த கொள்ளையடிக்கிற கதை ஃபர்ஸ்ட் பிடிச்சேன் ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ்